யா ரஹீம் நிகரற்ற அன்புடையோனே யா நலிக் சருவலோக மன்னவனே யா உப்தூஸ் மிக தூய்மையானவனே யா சலாம் அளிப்பவனே யா முமின் அச்சம் தீர்த்து அபயமளிப்பவனே யா முஹைமின் பராமரித்து பாதுகாப்பவனே யா அசீஸ் அனைத்தையும் மிகைப்பவனே யா ஜ்பார் அடக்கியாளும் வல்லமையுடையவனே யா முத்தக பெருமைக்குரியவனே சுருஷ்டிப்பவனே யாரி இல்லாமையிலிருந்து உண்டு பண்ணுபவனே யா முசிர் உருவம் அமைப்பவனே யாஃபார் மிக பிழை பொறுப்பவனே யாரு அடக்கி ஆழ்பவனே யா யாவ மிகவும் இரணமளிப்பவனே வெற்றி அளிப்பவனே யா அலீம் யாவும் அறிந்தவனே யா காபிப் அனைத்தையும் தன் பயப்படுத்திக் கொள்பவனே யா தாராளமாக கொடுப்பவனே யா ஹாஃபிவ் தாழ்த்துபவனே உயர்த்துபவனே யோய்ஸ் மேன்மையடைய செய்பவனே யா முசில் ஷீர்குலைப்பவனே யாழ் யாவற்றையும் கேட்பவனே யசீஃப் யாவற்றையும் பார்ப்பவனே ஹகம் தீர்ப்பு செய்பவனே யா அதுல் மீதமுடையவனே யா லபீஃப் உள்ளன்புடையவனே யபீர் அனைத்தையும் உணர்ந்தவனே யா ஹலீம் அமைதியானவனே யவீம் மகத்துவமுள்ளவனே யபூர் மிக்க மன்னிப்பவனே ஷகூர் நன்றி பாராட்டுபவனே யா அலிய் மிக்க உன்னதமானவனே ய கபீர் அனைத்திலும் பெரியவனே ஹீவ் பேணிக் காப்பவனே ய முகீத் அன்னமளித்துக் காப்பவனே யசீப் கணக்கு கேட்பவனே ய ஜலீல் மான்புமிக்கவனே ய கரீம் சங்கையானவனே யகீப் கண்காணிப்பவனே ய முஜீப் முறையீட்டை ஏற்பவனே ய வாசியால் தாராளத்தன்மையுடையவனே